ஓ மழலைகளே, அனைவருக்கும் வணக்கம். இதோ எங்கள் மழலைகள் மாதங்களின் சிறப்புகளை சிரிப்பு ஊட்டி சிந்தித்தலை கூட்டி சிறப்பாக சொல்கிறார்கள். இதை சிந்தையில் ஏற்றி இந்த விந்தை வியக்கும்படி செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
ஜாஜா ஜாஜா ஜனவரி, ஜாஜா ஜாஜா ஜனவரி. நான் தான் ஜனவரி. என்னுடைய நாட்கள் தெரியுமா? 31 நாட்கள். என்னுடைய சிறப்பு தெரியுமா? காப்பி சாப்பிட்டுக்குன்னு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவோம். இன்னொன்று தெரியுமா? ஜனவரி 26 குடியரசு தினம். நான் பிறந்தா தான் பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க. டாட்டா பாய் பாய். நான் போய் பிப்ரவரி அனுப்புறேன்.
P P P P P P February, P P P P February. நான் தான் பிப்ரவரி. நான் யாரு தெரியுமா? தெரியுமா? தெரியுமா?
அடா யோ, ஏன் உன் பெரியமாவை கூப்பிடுற?
யோ, நான் பெரியமா கூப்பிடல, என் பேர் தெரியுமா தெரியுமா சொன்னியா?
ஓஹோ, நீ தெரியுமா தெரியுமான்னு சொன்ன, எனக்கு பெரியமா பெரியமான்னு சொன்னிச்சு. சொல்லுப்பா.
நான் தான் பிப்ரவரி. இன்னும் நாட்கள் தெரியுமா? சாதாரண ஆண்டுகள் வந்துச்சுன்னா 28 நாட்கள், லீப் ஆண்டு வந்துச்சுன்னா 29 நாட்கள்.
சரி வாப்பா போலாம். டாட்டா பாய்.
மாறு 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 மார்ச், மாறு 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 மார்ச். நான் தான் மார்ச். என் பேரை கேட்டாலே சும்மா மாசா இருக்கல, மாசா இருக்கல. நான் இந்த மாதங்களுக்கெல்லாம் பாசு பாசு. நான் வந்தாதான் கவர்மெண்ட்டுக்கே வரி காசு காசு. என்னுடைய நாட்கள் தெரியுமா? என்னுடைய நாட்கள் 31. என்னுடைய சிறப்பு, என்னுடைய சிறப்பு தான் மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். டாட்டா, நான் போய் ஏப்ரல் அனுப்புறேன்.
என்ன பாஸ் ஏன் புண்ணாருங்க? யாவ் யாவ் யாவ்னு விட்டுனாருங்க பாஸ்.
என்னுடைய மாசம் பேர் தெரியல பாஸ்.
உன் மாசம் பேரு பாஸ் தோண்டிலே இருக்குது பாஸ், ஆனா வர மாட்டேது பாஸ். ஆ பாஸ், வந்துச்சு பாஸ். ஆ, ஏப்ரல்.
என்னுடைய பேரு ஏப்ரலா?
ஆமா பாஸ், சொல்லுங்க பாஸ்.
என்னுடைய நாட்கள் 30 நாட்கள். என்னுடைய சிறப்பு ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம். ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம். ஏப்ரல் 7 உலக சுகாதார தினம்.
என்ன பாஸ் ஆடு மாரி கத்துறங்க, மே மே மேன்னு கத்துறங்க பாஸ்.
என்னோட பேர் சொல்றேன் பாஸ்.
உன் பேரு வந்து ஆடு மாரி கத்தக்கூடாது பாஸ், மே பாஸ்.
என் பேர் மேவா?
ஆமா பாஸ். பாஸ், உன் நாட்கள் சொல்லுங்க பாஸ்.
என்னோட நாட்கள் 31 நாட்கள்.
உன்னுடைய சிறப்பு சொல்லுங்க பாஸ்.
என்னோட சிறப்பு மே 1 உலக தொழிலாளர் தினம். மே 1 உலக தொழிலாளர் தினம். மே 1 உலக தொழிலாளர் தினம். நான் பிறந்தாலே எல்லாருக்கும் ஜாலி ஜாலி. நீங்க ஆடுவீங்க கோலி கோலி. என்னை பண்ணாத நீ கேலி கேலி. நீ பண்ணா நீ காலி.
எப்பா எப்பா.
பாஸ், நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க பாஸ்.
மே 1 நான் வாங்கி தர பண்ணு, நீ எங்கேயாவது தெரியாது தின்னு.
Zoo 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 zoo. Pass, என்ன பாஸ் நாயை மேய்க்கிறீங்கோ? பாஸ், ஆட்டை மேய்ச்சதை பார்த்துக்கிறேன், மாட்டை மேய்ச்சதை பார்த்துக்கிறேன், ஏன் பன்னி மேய்ச்சதே பார்த்துக்கிறேன். நீங்க என்ன பாஸ் நாயை மேய்க்கிறீங்கோ?
என்ன பார்த்தா நாய் மேய்க்கிற மாரியா தெரியுது?
ஆமா பாஸ்.
குட்டா நீ நாய் பால் 4 லிட்டரு கேட்டாலும் கேப்பேபா.
ஏ, அது யாருப்பா குடிப்பான்? உன் நாட்கள் சொல்லுப்பா.
என்னோட நாட்கள் ஜூன் 30. என்னோட சிறப்பு நாள் தெரியுமா? ஜூன் 1ஆம் தேதி ஸ்கூல் திறப்பாங்க, நோட்டு தருவாங்க, புத்தகம் தருவாங்க, செப்பல் தருவாங்க.
என்ன பாஸ் எல்லாத்துக்கும் கோங் கோங் கோன்னு சொல்றீங்க பாஸ்?
அது என்ன ஸ்டைல் பாஸ்.
சரி பாஸ்.
நான் தான் ஜூலை, நான் தான் ஜூலை, நான் தான் ஜூலை. எனக்கு இல்லை வேலை, எனக்கு போடுங்கள் பூ மாலை, நான் ஆட்டம் ஆட்டம் மாலை. என்ன நாட்கள் தெரியுமா? 31.
பாஸ், நீங்க தான் ஜூலையா?
ஆ பாஸ்.
சரி, உன் சிறப்பு சொல்லுங்க பாஸ்.
என்ன பாஸ் சிறப்பு சொல்ல சொன்னா நீங்க சிரிக்கிறீங்களே பாஸ்?
ஓ, அந்த சிறப்பா? இங்கே இருங்க பாஸ். பாஸ், ஒரு மூடி சாப்பிட்ட பிறகு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்ட பிறகு குடிக்கணும் பாஸ்.
டேய், நான் இந்த சிரிப்பை கேட்கறா, சி ர இப்பு இந்த சிரிப்பு கேட்டேன்.
ஜூலை 15 காமராஜர் பிறந்தநாள். ஜூலை 15 காமராஜர் பிறந்தநாள்.
டாடா பாய் பாய். யார் பண்ணியா?
நான் யாருன்னே எனக்கே தெரியல பாஸ்.
பாஸ் கீ கொஞ்சம் பாருங்க பாஸ்.
இல்ல ஒண்ணுமே இல்ல பாஸ். இல்ல ஒண்ணுமே இல்ல பாஸ்.
பாஸ், நான் தரையில பார்க்க சொல்ல பாஸ், இங்க பாருங்க பாஸ்.
ஆ பாஸ்.
நீங்க தான் ஆகஸ்ட் பாஸ்.
நான் தான் ஆகஸ்டா?
ஆமா பாஸ். உன் நாட்கள் சொல்லுங்க பாஸ்.
என்னோட நாட்கள் தெரியுமா? என்னோட நாட்கள் 31. என்னோட சிறப்பு தெரியுமா? ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். Tata bye bye.
Tata bye.
Step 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 September. Step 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 September. நான் தான் செப்டம்பர். என்னுடைய நாட்கள் எத்தனை தெரியுமா? என்னுடைய நாட்கள் 30. என்னுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? என்னுடைய சிறப்பு செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம்.
என்ன பாஸ், ஏன் பாஸ் திக்கிக்கின்னு பேசுறங்க?
நான் சிக்கன் சாப்பிட்டேன் பாஸ், அதான் சிக்கிக்கிச்சு.
சிக்கன் சாப்பிட்டா இங்க தான் சிக்கிக்கும், இங்க சிக்காது. சிக்கன் சாப்பிட்டா சிக்கிடுன்னு சொல்றேன், மட்டன் சாப்பிட்டா மக்கர் பண்ணுன்னு சொல்றேன், பீஃப் சாப்பிட்டா பேதி அடிக்குன்னு சொல்றேன். அப்ப கூட தின்னாம எதுவுமே இருக்க மாட்டியே, லபக் லபக்னு ஏமாத்தி தின்னுங்கிறிய.
கண்ணு வைக்காதீங்க பாஸ், கரைஞ்சு போயிடுவேன்.
ஆஹா, டாடா பாய் பாய்.
மக்கு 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 மக்டோபர். மக்கு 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 மக்டோபர்.
என்ன பாஸ், அக்டோபருக்கு மக்கு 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 பாட்டு பாடின்னு வரங்க பாஸ்.
என் மாதம் மறந்து போச்சு பாஸ்.
உன் மாதம் பேரு அக்டோபர் பாஸ்.
என் மாதம் பேர் அக்டோபரா?
ஆமாம் பாஸ், சொல்லுங்க பாஸ்.
சரி பாஸ். நான் தான் அக்டோபர். என்னுடைய நாட்கள் தெரியுமா? என்னுடைய நாட்கள் 31. என்னுடைய சிறப்பு தெரியுமா? அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள். அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள். Bye bye. November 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 நவம்பரோ November.
எவ்வளோப்பா November ஒரு கிலோ?
என்னை பார்த்தா நவம்பர் விற்கிற மாதிரியே தெரியுது.
ஆமா, வெண்டக்கா வெண்டக்கா, கொண்டக்கா கொண்டக்கா, சுண்டக்கா சுண்டக்கா விற்கிற மாரி தந்துப்பா.
நான் நவம்பர் பாஸ்.
அதுக்கு என்னத்துக்கு கூவிக்கின்னு வர? சொல்லுங்க பாஸ்.
என்னுடைய நாட்கள் 30. என்னுடைய சிறப்பு நவம்பர் 14 குழந்தைகள் தினம். நவம்பர் 14 குழந்தைகள் தினம். பாய் பாய்.
DD DD December, DD DD December. நான் தான் டிசம்பர். எனக்கு எத்தனை நாள் தெரியுமா இருக்குது? 31 நாள் இருக்குது. என்னுடைய சிறப்பு நான் தெரியுமா? டிசம்பர் 25 இயேசு பிறந்த நாள். இந்த ஜனவரின்னு ஜனவரின்னு ஒருத்தன் அலட்டின்னு போறான், அலட்டின்னு போறான். எலி குஞ்சு பையன் தமாடுகிறான் பார்.
டேய், யார பார்த்து எலி குஞ்சுன்னு சொல்றா?
உன்னை பார்த்து தான் சொன்னேன்.
டேய், நான் தான்டா ஜனவரி. ஜனவரி எனக்கு வரும்டா வெறி வெறி, ஆனா உனக்கு வந்துரும்டா சோரி.
அது சரி, நான் போனா தான் நீ வருவ.
ஏன் பிச்சு தள்ளிட்டு வருவனே?
அதெல்லாம் முடியாது.
சரி, உனக்கு இன்னொரு சிறப்பு தெரியுமா?
ஆ பாஸ், டிசம்பர் மாசத்துல டிசம்பர் பூ பூக்கும். எங்க ஆயாக்கு ரொம்ப பிடிக்கும் பாஸ்.
ஆ, வாயாக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ பாஸ்.
டிசம்பர் மாதத்துல டிசம்பர் பூ வச்சுன்னு வந்து நூலால் கவுத்து உங்க ஆயா கூந்தலை வெய்யி.
பாஸ், எங்க ஆயாக்கு கூந்தல் இல்ல பாஸ், பாப் கட்டிங் பாஸ்.
Pop cutting என்றால் என்ன?
இது சுத்தி முடி இருக்காது பாஸ், இங்க மட்டும் தான் பாஸ் முடி இருக்கும்.
சரி, இந்த முடியை பிடிச்சு நூலால் சுத்திட்டு பூ வச்சு விடு.
பாஸ் சூப்பரா சொன்னீங்க பாஸ், அதே மாதிரியே செய்யறோம் பாஸ். வாங்க பாஸ் போலாம். பாய் பாய்.
நான் தான் ஜனவரி. என்னுடைய நாட்கள்.
நான் தான் பிப்ரவரி, என் நாட்கள். நான் தான் மார்ச், என்னுடைய நாட்கள். நான் தான் ஏப்ரல், என்னுடைய நாட்கள். நான் தான் மே, என் நாட்கள்.
நான் தான் ஜூன், என்னுடைய நாட்கள். நான் தான் ஜூலை, என்னோட நாட்கள். நான் தான் ஆகஸ்ட், என்னோட நாட்கள்.
நான் தான் செப்டம்பர், என்னுடைய நாட்கள். நான் தான் அக்டோபர், என்னுடைய நாட்கள். நான் தான் நவம்பர், என்னுடைய நாட்கள்.
நான் தான் டிசம்பர். என்னுடைய நாட்கள். ஆண்டுகளை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. First calendar year, January to December. Second கல்வி ஆண்டு, ஜூன் டு மே. தேர்ட் நிதி ஆண்டு.